ஏன் மிட்டு பிச்சர் சுள் அமௌண்ட் ಸರ್ ಈಗ ನಿಮ್ ಜೊತೆ ಒಬ್ರು ಜಾಲಿ ಜಾಲಿಯಲ್ಲಿ ನಿಮ್ಮ ಶಿಷ್ಯ ಅವ್ರು ಇದಾರೆ ಮಲ್ಲ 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 ನಿಮ್ಮ ಅವರ ಒಂದು ಕಾಂಬಿನೇಷನ್ ಹೆಂಗೆ ಸರ್ ಸೂಪರ್ ಡೂಪರ್ ಆಯ್ತಲ್ಲ ಸರ್ ಎಲ್ಲರೂ ಹೇಳೋದಂಗೆ ಅದೇ ನೀವು ಮಲ್ಲ ಮಾತ್ರ ಯಾವತ್ತೂ ಬೇರೆ ಬೇರೆ ಮಾಡಬೇಡಿ ನೆಕ್ಸ್ಟ್ ಸಿನಿಮಾದಲ್ಲೂ ಕಾಂಬಿನೇಷನ್ ಎಲ್ಲ ಪಿಕ್ಚರ್ ಇದ್ದಾರೆ ಇರುತ್ತೆ ಇದಾರೆ ಓಕೆ ಪಿಕ್ಚರ್ ಇದಾರೆ ಪಿಕ್ಚರ್ ಅಲ್ಲಿ ಕೂಡ ಅವ್ರು ಪ್ರೊಡ್ಯೂಸರ್ ಸರ್ ಹೇಳಿದ್ರು ಮಲ್ಲಾನು ಇದಾನೆ ಅಂತ ಆಮೇಲೆ ಇನ್ನೂ ಒಂದ್ ಎರಡ್ ಮೂರು ಪಿಕ್ಚರು விஜய் சார் அது இன்னும் முடித்தாரோ நமக்கு சார் கொடுத்தார்த்த அவ்வளோதான் அவருங்க கமலா சார் பாலச்சந்த ரஜினிகாந்த் பாலச்சந்தா நம்ம எல்லா சினிமாதீர் கொட்டே கொடுத்தாரு நம் குருட்டவ் சார் மல்லாருக்கு ட்ரை மா ஏனாத பிராங்க் அவர் ஏன் மாலி மடம் ஏனாத விசார இட அவ் சிக்காபட்ட நக்தாரல்ல நான் தானே ஏன்க்க நெக் அவ்வளோ சும்னை ஏன்க்கேனா ஏனாத விசார இட பிராங்க் பக்கரா ஏன் மல்லா நான் பிச்சார் ஆகிட்டு அந்த நினைக்க

நம ஒ காம்பினேஷன் சூப்பர் ஆகிட்டு